Fifty metres, hundred metres, shot put, kabaddi. அடுத்த போட்டியெல்லாம் வந்து ஒன்றாந்தேதி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இண்டோர் ஸ்டேடியம் விளையாட்டுக்கு வந்து வருகை புரிந்துள்ள பெண் வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த தலைவி என் எஸ் ரேவதி மேடம் அவர்களையும் மற்றும் துணைத் தலைவி ஆர் ராஜலட்சுமி மேடம் அவர்களையும் மற்றும் செயலாளர் ஏ பர்வீன் மேடம் அவர்களையும் மற்றும் பொருளாளர் ஆர் மாரியம்மாள் அவர்களையும் மற்றும் லைப்ரரியன் மார்கரெட் லாரன்ஸ் அவர்களையும் senior executive committee member S Abirami madam அவர்களையும் மற்றும் எம் காயத்ரி மேடம் அவர்களையும் மற்றும் கே ஆர் சாந்தகுமாரி மேடம் அவர்களையும் மற்றும் junior executive committee member Revathi madam அவர்களையும் தனலட்சுமி மேடம் அவர்களையும் எங்களுடைய அனைவரும் இரு கரங்களையும் உயர்த்தி இந்த விளையாட்டு போட்டியை நடத்தி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பெண் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. வயசு வித்தியாசம் இல்லாம வயசுங்கிறது ஒரு ஒன்லி நம்பர் தான். மனசு யங்கா இருந்தா எப்பவுமே நீங்க யங்கா இருக்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உண்மையிலேயே. உள்ள வரும்போது எனக்கு ஒரு வைப் கிடைச்சிது. உள்ள வரும்போது எனக்கு ஒரு வைப் கிடைச்சிது. நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை. This is the first time I'm entering into this association. இவ்வளோ வருஷமா நான் எனக்கு இருபத்தொன்பது வருஷம் ப்ராக்டிஸ், இவ்வளோ வருஷமா இந்த இடத்துல நான் நடக்கிறேன், மேலே போகிறேன், வரேன். இதே இதில் தேர்ட் ஃப்ளோரில் எனக்கு என்னோட இது இருக்குது. பட் ஒரு நாளும் இந்த அசோசியேஷனில் நான் என்ட்ரு ஆனதில்லை, என்ட்ரு ஆகணும்னு போனதில்லை. எனக்கு அவங்க பானு இவங்கெல்லாம் பயங்கர தோஸ்துங்க தான். வெளியே பார்ப்போம், பேசிப்போம், போயிடுவோம் இல்லை. அதுக்கு மேலே பெருசாக நான் வந்து இதுக்குள்ளெல்லாம் வந்ததும் இல்லை. பெருசாக இவங்க யாருக்கிட்டையும் பெருசாக எனக்கு இன்ட்ராக்ஷன் கிடையாது. Because எனக்கு தனியாக வெளியே ஆஃபீஸ் இருக்குது, கிளர்க் இருக்காங்க. அதனால பெருசாக இதுக்குள்ளே வந்ததில்லை, பார்த்ததும் இல்லை. இன்னைக்கு உள்ளே வரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது உண்மையிலே. ஒரு வைப் கிடச்சி உள்ள வந்தேன். உங்க பிரசிடென்ட் வந்து என்னை கூப்பிட்டாரு. ஆக்சுவலி நான் சொன்னேன், சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. சார் கிண்டல் பண்ணாதீங்க சார், நான் வந்து ஒரு ஆளுன்னு வந்து தொடங்கி வைக்க சொல்றீங்க. இல்லை இல்லை மேடம், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னாரு. அப்போ சொன்னார், இந்த மாதிரி பாட்டு போட்டியெல்லாம் நடக்குது, உங்க ட்ரெஷரர் மேடம் தான் வந்து நடத்த போறாங்க. பத்தியா அமைதியாக எங்ககிட்ட சொல்லவே இல்லை இந்த அம்மா அப்படின்னு நான் பேசினேன். அப்போ சொன்னாங்க, இல்லை போன வருஷமும் வந்தாங்க பத்தியா, போன வருஷம் கூட நம்மகிட்ட அந்த அம்மா சொல்லவே இல்லை அப்படின்னு. அப்பதான் சொன்னார், இல்ல இல்ல நீங்க அன்னைக்கு கூட வாங்க அப்படின்னா. அப்படியா? அப்புறம் எங்க மேடமே வந்து சொன்னாங்க, இல்ல வாங்க மேடம், நல்லா ஜாலியா இருக்கும் அப்படின்னு. ஓகே, ஜாலியா இருந்தா நாங்க எங்கனாலும் வந்துருவோம். ஏன்னா நாங்களாம் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்டா இருக்கோம். நீங்க ஜாலியா இருந்தா வந்துருவோம்னா அதுக்கு மீனிங் என்னன்னா நாங்க அவ்வளோ ஸோ ஸ்ட்ரெஸ். ஸோ ஜாலியா இருந்தா எங்க வேணா வருவோம். ஸோ அதனால உடனே நாங்கள் நான் வந்து இப்போ என்ன வரும்போது நான் பேசிக்கிட்டே வந்தேன். நான் எப்போவுமே கமிட்டி இல்லாமல் போக மாட்டேன். கமிட்டியில் யார் இருந்தாலும் நான் ஆஸ்தம் கண்டிப்பாக என்னோட வந்துடுவாங்க. நான் யோசிச்சேன், என்ன மட்டும் தானே கூப்பிட்டாரு, நான் கமிட்டி ஃபுல்லாக கூப்பிட்டு வரேனே, என்ன சொல்றதுன்னு தெரியலையே, எவனா சமாளிப்பாங்களா, நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு போகிறோமே. இங்கே வந்து பார்த்தா ஒரே ஆச்சரியம். பத்து பேர் கமிட்டி நாங்கள் அட்டன் பண்ணதே இல்லை எந்த ஃபங்க்ஷனும். This the first function. பத்து பேர் அங்கே வந்திருக்கோம். முதல் விஷயம், இது வரைக்கும் எங்கேயுமே நாங்கள் போனதில்லை. பத்து பேர் எந்த ஃபங்க்ஷனும் பண்ணதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். நெக்ஸ்ட் விஷயம், வந்த உடனே அவங்க எனக்கு வந்து அப்படி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டிங்க. உள்ள வந்தவுடனே அவங்க உங்களுக்குலாம் இருக்குதான்னு தெரியலமா, நாங்களாம் சாப்பிட்டோம், சாரி என்ன சாரி ஸோ மச். வந்த உடனே இமீடியட்டாக காரம், காஃபி, ஸ்வீட்டு. ஸ்வீட் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எங்கே வாங்கினீங்க கொஞ்சம் எங்களுக்கும் சொல்லுங்கள், நாங்களும் சர்ப்ரைஸ் பண்ணுறோம் ப்ளீஸ். சீரியஸ்லி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. என்னால் இன்னும் இன்னும் வெளியவே வரல. இமீடியட்டாக அவர் எங்கே போய் ஷாலை பிடிச்சிட்டு வந்தான்னு தெரியல. நான் கூட வச்சிருக்க மாட்டேன் இவ்வளோ ஷாலு. பத்து பேருக்கு ஷால் போடுறாரு. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா இப்போ நான் வரேன் அப்படின்னா ஒரு ரெண்டு பேருக்கு தான் எடுத்து வச்சிருப்போம். நாங்களே ரொம்ப கஞ்சம் தான், ரெண்டு பேர்ல ரெண்டு பேருக்கு தான் ஷால் வச்சிருப்போம். எக்ஸ்ட்ரா கூட ஒரு ஷால் வச்சிருக்க மாட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே அத்தனை ஷால் பாக்கு ஷாலு, அத்தனை பொக்கே, அத்தனை sweet packet. I am so surprise actually. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த வயசுலாம் ஒரு விஷயமே கிடையாது. அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு சூப்பராக பாடுங்க, சூப்பராக காம்படேட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய விமன்ஸ் டே வாழ்த்துக்கள். Before thank you so much.
Madam அன்னைக்கும் வரணும் நீங்க.
கண்டிப்பா ஆ சார், இன்னொரு விஷயம், எங்களும் இப்போ நாங்களும் விமன்ஸ் டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
அன்னைக்கு வரணும் மேடம் நீங்க.
சீஃப் வரப்போறாரு.
Okay madam.
அதில் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நேரில் உங்கள் எல்லாரையும் நான் கூட்டிட்டு போவேன். ஏன்னா நீங்களாம் வேற யாரோ கிடையாது, எங்கள ஒரு அங்கம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும், சரியா? ஆமாம், எல்லாரும் வரணும். நான் வந்து நான் வந்து பத்திரிக்கை வச்சு போவேன். Okay, thank you.
எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு மட்டும்தான் அழைப்புன்னு நினைக்கிறேன்.
பெண்களுக்கு மட்டும்தான் அழைப்பு.
உ- உண்மையிலே இது நமக்கு கிடைச்ச ஒரு கௌரவம் தான். கௌரவன்றதோட இன்னும் நம்ம ஒரு படிக்கட்டு மேலே போயிருக்கோம். இந்த ஒரு படிக்கட்டு நம்ம மேலே போனதை அடுத்த படிக்கட்டு போகிறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். ஸோ அதனை தொடர்ந்து பெண் வழக்கறிஞர் சங்கத்தின் செயலாளர் ஏ பர்வீன் மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நம்ம பிரசிடென்ட் மேடம் சொன்ன மாதிரி உங்களை எல்லாம் பார்க்கும்போது ஒரு உண்மையிலே ஒரு பயங்கர சந்தோஷமா இருக்குது. அதாவது நம்ம பெண்கள் வந்து வீட்டுல மட்டும்தான் வந்து இது கிடையாது, இங்க நம்ம வெளியே வந்தாலும் நம்ம தான். அது எங்க இருந்தாலும் நம்ம தான் வந்து நிக்கிறோம். அதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டீங்க இன்னைக்கு. வெறும் வயசு தான், எந்த வயசுலயும் வந்து யாருக்கும் வந்து இது கிடையாது. சின்ன வயசு பெரிய வயசு அதெல்லாம் கிடையாது. மனசு சந்தோஷமா இருந்தா நமக்கு வந்து வயசெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஸோ அதனால தாராளமா வந்து எல்லாரும் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தோட நல்ல ஒரு இதோட எனர்ஜியோட பாடுறீங்க, கலக்குறீங்க, ஆடுறீங்க. ஓகே.
All the best எல்லாருக்கும், ஆல் the best. உங்க எல்லாரையும் நான் வந்து பிரசிடென்ட் கூப்பிட்ட மாதிரி எங்களோட உமன்ஸ் டே ஃபங்க்ஷனுக்கு மார்ச் ஏழாம் தேதி நடத்துறோம். எல்லாரும் வாங்க. ஓகே, நாங்க வந்து கூப்பிடுறோம். பிரசிடென்ட் மேம் சொல்ற மாதிரி நாங்க வந்து இங்க கூப்பிடுறோம், இன்வைட் பண்றோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி வரீங்க எல்லாரும். ஓகே,
நீங்க எங்க ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வரணும் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you.
பேசுங்க பேசுங்க.
வரும்போது பேசு.
வே- வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாற்று கருத்துலாம் ஒன்றும் கிடையாது.
நம்ம பேசினா பத்து பேர் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது.
ஆஹ் இதுல என்கரேஜ் பண்றதே நம்ம பிரதர் அட்வொகேட்ஸ் தான். அதனால வந்து we should thank them also.
இவங்களுக்கு தான் போட்டி வந்துருச்சு இப்போ. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் இங்க இருக்கிற அனைவராலையும் மறக்க முடியாத நாளாக சென்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய பெண் வழக்கறிஞர் சங்கத்தின் துணைத் தலைவி ஆர் ராஜலட்சுமி மேடம் ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும்படி அன்புடன் அழைக்கிறேன். இல்ல, எவ்வளோ எவ்வளோ
ஆரம்பிச்சிருங்க ப்ளீஸ், டைம்.
அப்ப எங்களுடைய பாசமிகு அன்புமிகு லைப்ரரியன் மார்கரெட் மாரியம்மாள் அவர்களை ஒரு சில வார்த்தைகள்.
சரி,
போங்க, நீங்க தான் ஸ்பெஷல் கெஸ்ட், போங்க.
நீங்க தானே ஸ்பெஷல் கெஸ்ட்.
நன்றி வணக்கம் சொல்லுங்க. இல்ல வழிமொழிகிறேன் சொல்லிடுங்க.
நன்றி வணக்கம் சொல்லிட்டு வாங்க.
இல்ல, நான் சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்ல. லாஸ்ட் டைம் வந்த மாதிரி அதை விட உற்சாகமாவே உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மைக் வாய்க்கிட்ட வைக்கணும்.
ஹாப்பியா, சந்தோஷமா, ஸ்ட்ரெங்தா கலக்குறோம். ஆல் the best எல்லாருக்கும். அட்வான்ஸ் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள்.
சிங்கிளா வந்தீங்க, இந்த முறை வந்து
ஸோ அதனை தொடர்ந்து விளையாட்டு போட்டிகள் இனிதே ஆரம்பமாக போகிறது. இங்கு வந்திருக்கும் ஜட்ஜஸ் அனைவருக்கும் மெரிட் ஆஃப் the case, யாரும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்றது இருக்கவே கூடாது. இல்லைன்னா நான் மாட்டிப்பேன், நீங்க மாட்டிப்பே இல்லை நான் மாட்டிப்பேன். அதனால மெரிட் ஆஃப் the கேஸ்ல தான் இந்த போட்டி நடக்குது, நடக்கும், நடந்து கொண்டு முடியும். ஆகவே இங்கு அமர்ந்திருக்க ஜட்ஜஸ் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதலாவதாக திருக்குறள் போட்டி நடைபெற உள்ளது. ஜட்ஜஸ் அவர்கள் அழைப்பார்கள், வாருங்கள்.
ஏஜ் ஏஜ் வைஸ் கூப்பிடுறோம். இருபதுல இருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்ட திருக்குறள் போட்டி. முதலில் R Soumya, roll number one three zero six.
எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். திருக்குறள் போட்டிங்கிறது இவ்வளோ நிமிஷத்துல இத்தனை குறள் ஒப்புவித்தலா, வேற என்ன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுங்க. இல்ல இல்ல, த்ரீ மினிட்ஸே போதும். ஒரு பாட்டு எவ்வளோ நேரம் பாடுறது? த்ரீ மினிட்ஸ்ல எத்தனை குறள் உங்களால சொல்ல முடியும்?
மூணு நிமிஷத்துலயா? டைம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். மனப்பாடம் பண்ணதை தப்பு இல்லாம சொல்லணும். ஓகேவா? டன்.
ஓகே, ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் யாரு? சௌமியா வரலையா? அடுத்து ஷீலா. ஷீலா, எஸ் ஷீலா வரலையா? ஆர் நாகலட்சுமி வரலையா? ஹேமலதா வரலையா?
லோகேஸ்வரி.
லோகேஸ்வரி வந்துட்டீங்களா?
அங்க போயிடுங்க.
ஆ, மைக் போயிடுங்க.
மைக் அவங்க வா அவங்களோட கரெக்டா வைங்க, அவங்க ஹைட்டுக்கு. மைக் அவங்களுக்கு ஹைட்டா கரெக்டா.
நீங்க ஒரு நிமிஷம் ஸ்டார்ட்னு சொன்னோட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு. எத்தனை மேக்ஸிமம் திருக்குறள் சொல்ல முடியுமோ அத்தனை சொல்லுங்க. Okay, start.